அடுத்தது நம்ம நாட்டிலேயே செயற்கைக்கோள் செய்கிறதுக்கு யோசனை பண்ணுறாங்க. இது வரைக்கும் ராக்கெட் வந்து வெளிநாட்டில் வாங்கி அசம்பிள் பண்ணி அதைத்தான் விட்டாங்க. இனி அடுத்தது செயற்கைக்கோள் ஏவுகலம் பற்றி திட்டமிட ஆரம்பித்தார்கள். அதுதான் எஸ்எல்வி என்பது, சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள். இப்போது அது பற்றி விரிவாக திரு விக்ரம் சாராபாய் அவர்கள் தொழில்நுட்பத்தை விளக்குகிறார் அனைவருக்கும். விக்ரம் சாராபாய் பற்றி Kalam ஆர்வமுடன் விவரிக்கிறார். அவரோட நம்பிக்கையான வார்த்தைகள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்னும் விக்ரம் சாராபாய் பற்றி நிறைய சொல்கிறாரு Kalam. அவர் வந்து குஜராத்காரர், பெரிய கோடீஸ்வரர் குடும்பம். சிறு வயதிலேயே இந்த விண்வெளி பற்றி ஆராய்ச்சி பண்ண முயற்சி செய்கிறவர். நம்ம சி வி ராமன் அவர்கிட்ட வேலை செஞ்சார். அப்புறம் ஜவஹர்லால் நேருக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஏன்னா ஜவஹர்லால் நேரு எப்பயும் அட்வான்ஸ்டாக இருக்கணும்னு நினைப்பார். அந்த இதுக்கு இவர் உற்சாகமாக விண்வெளி ஆராய்ச்சியில் இறங்குறதுக்கு அவர் கூட பேசிகிட்டு இருக்கிறார். அவரோட ஒய்ஃப் வந்து மிருணாளினி, நல்ல பிரபல டான்ஸர். அவங்க வித்தியாசமாக டான்ஸ் ஆடுவாங்க. அதே நேரத்தில் இவருக்கு விக்ரம் சாராபாய்க்கு ரொம்ப பக்கபலமாகவும் இருந்தாங்க, செயல்பட்டாங்க. இப்போது விக்ரம் சாராபாய் வந்து மேலை நாடுகள் போல் விண்வெளியில் நம்ம முன்னணியில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அது மாதிரி நிறைய வேலையும் செய்கிறாங்க. நிறையா நம்ம பத்மபூஷன், பத்ம விபூஷன் எல்லா பட்டமும் வேறு வாங்கினவர். அப்புறம் Kalam என்ன எழுதுறாரு, விக்ரம் சாராபாய் தும்பா வருகிறார் என்ற செய்தியே எங்கும் மின்சாரத்தை பாய்ச்சும். ஆய்வுக்கூடங்கள், ப பணிக்கூடங்கள் என எங்கு பார்த்தாலும் மக்கள் பம்பரமாய் சுழன்று கொண்டிருப்பார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை எண்ணத்திலேயே இருப்போம். அப்படி ஒரு ஆர்வம் அனைவரையும் தொற்றிக்கொள்ளும். அவ்வளவு திறமை அவருக்கு. தொலைநோக்கு சிந்தனை, இன்காஸ்பர் அப்படின்னு ஆரம்பித்து அதை நடத்துகிறார். அதுதான் அப்புறம் வந்து இஸ்ரோன்னு மாறுது. தும்பாவில் வந்து ராக்கெட் ஏவுதளம் இப்போ ரொம்ப பிரமாதமாக நி நிறுத்தியாச்சு. அதிலிருந்து தான் முதல்ல ஒரு ரோஹிணி ராக்கெட்டுன்ற ஒரு சின்ன திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அது ஒரு ஏழு கிலோ எடையை மட்டும்தான் மேலே தூக்கிட்டு போகுது. விண்வெளியில் பத்து கிலோமீட்டர் தூரம் தான் போகுது. அதுக்கப்புறம் அதை பேசிக்காக வச்சுட்டு அடுத்த திட்டம் திரும்ப ரோஹிணி. அடுத்த ரோஹிணி நூறு கிலோ எடையை தூக்கிட்டு போகுது, முந்நூற்றம்பது கிலோமீட்டர் உயரத்துக்கு போயிடுச்சு. இந்த இதில் இந்த ரோஹிணிங்கிற பேர் இந்திரலோகத்து அழகியோட பேர், நடன மங்கையோட பேர். உயர பறப்பதனால இந்திரலோகம் நானும் நினைவு வந்துருச்சு போல் எல்லாருக்கும், அந்த பேரை வச்சிடுறாங்க.
இப்போ நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் பேப்பரில் இதிலெல்லாம் எழுதுகிறாங்க, ஜனங்களுக்கே பட்டினியாக கிடக்குறாங்க. ஏன்னா சுதந்திரம் கிடச்சி கொஞ்ச நாள் தானே ஆச்சு, பெருசாக ஒன்றும் வசதி இல்லை, இந்த நேரத்தில் போய் விண்வெளியில் இறங்கணுமா அப்படின்னு ஆளாளுக்கு பேசுகிறாங்க. ஆனால் அதை பற்றி பிரதமர் நேருக்கோ சாராபாய்க்கோ கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. நம்ம உலக அரங்கத்தில் நம்ம முன்னேறி தான் ஆகணும் அப்படிங்கிற வேகம் அவங்களுக்கு இருந்தது. அதன்படியே செயல்பட்டாங்க. இனி நம்ம நாட்டிலேயே தான் ராக்கெட்டு எல்லாமே தயார் பண்ணணும் அப்படிங்கிறார் விக்ரம் சாராபாய். அதே மாதிரி ஆரம்பிக்கவும் செய்கிறாங்க. எல்லாரும் இணைஞ்சு வேலை செய்கிறாங்க. மேல்நாட்டு விஞ்ஞானிகள்கிட்ட கலந்து பேசிக்கிறாங்க. விக்ரம் சாராபாய்கிட்டருந்து kalam வந்து இன்னும் நிறைய படிக்கிறார். இன்னும் இன்னும் வரிசையாக அவர் எழுதுறதில்ல, அந்த புக்கு முழுதுமே விக்ரம் சாராபாய் வந்துக்கிட்டே தான் இருப்பார். அவர் எப்படி குழுவை எப்படி நடத்துகிறாரு அதை கற்றுக்கிறாரு. யாரையும் குறைபட பேச பேசாமல் இருக்கிறதையும் கற்றுக்கிறார். யார் நல்லா வேலை செய்கிறாங்களோ அதை பாராட்டுறது கற்றுக்கிறார். இன்னும் நிறைய விஞ்ஞானிகளை பற்றி இதில் எழுதிக்கிட்டே வர்றார் kalam. வழியெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்கார். இதில் வந்து ஒரு விஞ்ஞானி வந்து விஞ்ஞானி சுதாகருங்கிறவர் வந்து கலாமை காப்பாற்றினது ஒரு ஒரு அதிசயமான நிகழ்ச்சி. ராக்கெட் எரிபொருளை நிரப்புறாங்க. கலாமும் அந்த விஞ்ஞானி சுதாகரும் சேர்ந்து நிரப்புறாங்க. அதை திரும்ப டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது சுதாகரோட நெற்றியிலேருந்து ஒரு சொட்டு வேர்வை அதில் கொச்சொட்டிருச்சு. எவ்வளோ இது பாருங்க, அதுலேயே அவ்வளோதான் வெடித்து சிதற ஆரம்பிச்சிருச்சு. அங்கே உடனே அந்த சுதாகர் வந்து ரொம்ப சுதாரிச்சுக்கிறார். உடனே ஜன்னல் க கண்ணாடியை கையாலேயே அடித்து உடைக்காரு. உடைச்சி கலாமை தூக்கி எடுத்து வெளியில் எறிகிறார். எரிஞ்சிட்டு அவரும் அதில் ஏறி குதித்து தப்புறார். வெளியில் வந்த உடனே kalam வந்து அவர் சுதாகரோட ரத்தம் வடிகிற க கையை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறார். பாருங்களேன், என்ன ஆச்சரியம். இந்த மாதிரி பல விஞ்ஞானிகளை பற்றி அருமையாக எழுதுறாரு. இனி அடுத்து விக்ரம் சாராபாய் எப்படி பர்சனலாக இவரை கூப்பிட்டு இன்னும் இன்னும் தகுதியான வேலையை கொடுக்குறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். டெல்லிக்கே வர சொல்கிறார் விக்ரம் சாராபாய். தனியாக இவர்கிட்ட பேசணுன்னு ஒரு ஒரு இதை அனுப்பி விடுறாரு. இவரும் புறப்பட்டு போகிறார் விக்ரம் சாராபாயை பார்க்க. அடுத்தது திரும்ப அடுத்த இதில் பார்ப்போம்.